ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
நேற்று மக்களவையில பிரதமர் பதில் சொல்லியிருக்கிறாரு எதிர்கட்சி தலைவர்களுடைய பேச்சுக்கெல்லாம். சிந்தூர் நடவடிக்கைகள் தொடர்பாக, பகல்காம் தாக்குதல்கள் தொடர்பாக, அதுல எழக்கூடிய சந்தேகங்களை பற்றி எதிர்கட்சி தலைவர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு அவர் முழுக்க பதில் சொல்வார் என்பது எதிர்பார்ப்பு. அவர் பேசியிருக்கார், பதிலுக்கு உரையாற்றி இருக்கிறார். எல்லாருடைய சந்தேகமும் தேர்ந்தெடுச்சாங்கிறது தெரியல. உரையை எப்படி சார் பாக்குறீங்க?
உரையாற்றி இருக்கிறார், பதில் சொல்லவில்லை.
பதில் சொல்லவில்லை.
அவங்க கேட்ட கேள்விகளுக்கு வந்து முழுமையான பதில் கிடைக்கல. இதெல்லாம் நம்ம டிவி டிபேட்ல தான் இந்த மாதிரி BJP வரும்போது நம்ம கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லாமல் எதையாவது பேசுவாங்கன்னு பார்த்தா எங்கேருந்து படிச்சாங்கன்னு இப்போ தான் தெரியுது. ஏன்னா பிரதம மந்திரி அப்படித்தான் பேசுறாரு. அப்போ என்ன சொல்றதுக்கு இருக்கு?
ஏன் சார் ட்ரம்ப் பேசினதை பத்தி எதிர்கட்சிகள் கேட்டுச்சு. அவர் வந்து எந்த ஒரு உலக தலைவரும் எனக்கு வந்து இந்தியாவின் தாக்குதலை நிறுத்தும்படி கூறவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து ஒரு போல்டான பதில் தானே.
ஏன் இவ்வளோ லேட்டாக சொன்னார்? 29 தரம் சொல்லிட்டாருன்னு ஜெயராம் ரமேஷ் சொல்றாரு. நான் தான் இந்திய சரி, அவர் சொன்னது மட்டும் இல்லை, பாகிஸ்தான் வந்து அவரை வந்து உலகத்து நோபல் அமைதிக்கான நோபல் பரிசுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்க. இவர் எங்களை நிப்பாட்டிட்டாரு இந்த யுத்தத்தைன்னு அவங்க சொன்னாங்க. எல்லாம் போய் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன் நான். திரும்ப திரும்ப பிறகு சொல்றாரு, கெஞ்சி கெஞ்சி மன்றாடினார்கள் பாகிஸ்தானியர்கள் போரை நிறுத்துங்கள்னு நம்மகிட்ட. அப்ப நம்ம ஸ்ட்ராங் பொசிஷன்ல தான் இருந்தோம். அப்படி அவங்க வந்து நம்மகிட்ட கெஞ்சுறாங்கன்னா நம்ம ஸ்ட்ராங்காக தான் இருந்தோம். அப்போ அப்படி ஸ்ட்ராங்காக இருக்கும்போது நம்ம என்ன செஞ்சிருக்கணும்? சரிப்பா இவ்வளவு கெஞ்சிற போய் தொலை, அந்த பகல்காமில் எவன்லாம் அட்டாக் பண்ணானோ அவனை எங்கிட்ட ஒப்படைச்சிட்டு போ, இந்த உங்கள் காஷ்மீரில் இன்னும் ஒருத்தன் வச்சு உட்காந்துக்கிட்டு இருக்கீங்களா அந்த இடத்த விட்டு போ. இந்த ரெண்டும் என்ன நம்ம கேட்க முடியும்ல? ஏன் கேட்கல?
அவங்க பாகிஸ்தான் பார்டரை தாண்டி போய் பாகிஸ்தானுக்கு போகல சார். India பார்டரை சேர்ந்து பாகிஸ்தானுக்கு போகல. ஒருவேளை இங்கேயே இருக்கிறாங்கிறது இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அதனால கேட்கல.
அவங்க இங்கேயே இருந்தாங்கன்னா அவங்களுடைய வேற போர்ட்ஸ் பாகிஸ்தானுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ பாகிஸ்தான் தான் அந்த இன்ஃபர்மேஷனை வாங்கியிருக்கணும்
பாகிஸ்தான் அதை வாங்கியிருக்கணும், ஆனா வாங்கல. இப்போ இந்த உரை, இந்த விவாதம் வரப்போகுதுங்கிற நேரத்துல அவர்களுடைய மாஸ்டர் மைண்ட் எல்லாம் அடிச்சிட்டோம், நொறுக்கிட்டோம்
வாங்க அப்படின்னு இவங்க சொல்றாங்க. அதுக்கு என்ன ஆதாரம் இருக்குன்னு கேட்டா, இந்த மாதிரி நம்ம ராணுவத்தை சந்தேகிக்கிறீங்கிறாங்க.
ஆமா,
யாரோ ரெண்டு பேர் பணத்தை கொண்டு வந்து காட்டி இவன் தான் பகல்காம் அட்டாக்குன்னு சொன்னா சரி, அடுத்து நீங்க வரிசையா சொல்லுவீங்க அவங்களுடைய பாகிஸ்தான் இது கையில வந்து அவங்க சிட்டிசன்ஷிப் இருந்துச்சுன்னு சொன்னீங்கன்னா they are subject to examination. உங்க மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, வெளிப்படையா தானே சொல்லணும். சொல்றதெல்லாம் பொய்யா சொல்லிக்கிட்டே இருக்கீங்க.
இப்ப ஒரு கேள்வி கேட்டு இவங்க யாருக்கும் எதுக்கும் பதில் சொல்றது இல்லை. நம்முடைய விமானங்கள் air to air missile attack வசதி இல்லாத விமானம், air to ground missile attack தான் நம்முடைய விமானங்கள்ல இருந்தது. ஆனா பாகிஸ்தான் விமானத்துல air to air missile attack வசதி இருந்தது. அதனால நம்முடைய விமானங்கள் வந்து முதல் நாள் ஏற்பட்ட சேதத்துக்கு அப்புறம் தே வேர் கிரவுண்டட் அப்படின்னு சொல்லி யார் யாரோ சொன்னாங்க. இது உண்மையா இல்லையான்னு சொல்ல வேண்டியது தானே? அதெல்லாம் பத்தி பேசவே மாட்டேன். நம்முடைய விமானங்கள் எத்தனை விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன என்று கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களே, அவர்களுடைய விமானங்கள் எத்தனை விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன என்று நீங்கள் ஏன் கேள்வி கேட்கவில்லை? ராஜ்நாத் சிங் கேட்டாரு. எங்களுக்கு தான் அறிவில்லை, நாங்க தான் கேள்வி கேட்கல, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கல, சொல்ல வேண்டியது என்ன?
நீங்க அமெரிக்க துணை ஜனாதிபதி என்கிட்ட பாகிஸ்தான் மிகப்பெரிய தாக்குதலை நடத்த இருக்குது அப்படின்னு சொன்னாரு. அப்படி நடத்தினா பெரிய அளவுல பதிலடி தரப்படும் என்று நான் கூறினேன் அப்படின்னு சொன்னாரு. அதை தவிர்ப்பதற்கு நடவடிக்கைகள்னு தெரியல. அப்படி நியூக்ளியர் அட்டாக் அவங்க பண்ணாங்கன்னா நாங்களும் நியூக்ளியர் அட்டாக் பண்ணுவோங்கிற மாதிரியான ஒரு டோன்ல தான் நேற்று பேசும்போது கூட சொல்றாரு. பாகிஸ்தான் தொடர்பான அந்த பிரச்சனைகளை பேசுது காங்கிரஸ் கட்சி கேள்வி எழுப்புது அப்படிங்கிறது பாகிஸ்தானுடைய நலன்களுக்காக இல்லை, இந்திய மக்களுடைய நலன்களுக்காக, இந்தியால என்ன நடந்ததுங்கிறதுல எழக்கூடிய கேள்வி. அந்த போர் நடவடிக்கையில ராணுவத்துக்கு கொடுக்கக்கூடிய அனைத்து சுதந்திரங்களையும் செயல்பாட்டு சுதந்திரத்தையும் காங்கிரஸ் கட்சி மட்டுமல்ல அனைத்து India கூட்டணி கட்சிகளும் ஆதரித்தன. ஆனால் இவங்க மட்டும் இப்ப பேசுறது எல்லாம் அந்த ஆதரவு கொடுத்தவர்களிடம் கூட உண்மைகளை பகிர்ந்து கொள்வதற்கு இவர்கள் தயாராக இல்லை அப்படிங்கிற மாதிரியே பேசுறாங்க. நியூக்ளியர் அட்டாக்குங்கிற மிரட்டலுக்கு நாங்கள் பயப்படவில்லை அப்படின்னு, அணு ஆயுத மிரட்டலுக்கு India பணியாது என்பதை நாங்கள் நிரூபித்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு சார்.
இப்ப கேள்வி என்னன்னா, வேன்ஸ் எத்தனாம் தேதி இதை சொன்னதை சொல்றாரு, அமெரிக்கா வந்து India மீது பாகிஸ்தான் தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருக்குன்னு?
போர் நிறுத்தத்துக்கு முன்னாலேயே தான்.
சரி, போர் நிறுத்தத்துக்கு முன்னாடி அப்படி சொன்னாங்கன்னா போர் துவங்குனதுக்கு அப்புறம் அப்படி சொல்லியிருக்காரு வேன்ஸ்ன்னு அர்த்தமாகுது இல்லைங்களா?
ஆமா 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 ஆமா
போர் துவங்குனதுக்கு அப்புறம் இவர் வந்து சொன்னான்னு சொல்லி அர்த்தமாகுது. இல்லை நாங்கள் அதுக்கெல்லாம் பயப்பட மாட்டோம்னு சொன்னதா அர்த்தமாகுது.
ஆமா
சரி, பயப்படாமல் இருந்தீங்க, துணிச்சலாக இருந்தீங்க. மறுபடியும் அதே கேள்விதான், அவ்வளவு துணிச்சலாக இருந்தீங்க, அவங்க வந்து நடுநடுங்கி போய் உங்ககிட்ட கெஞ்சி கூத்தாடினாங்க. பிரதம மந்திரி சொல்றாரு இன்னைக்கு, கெஞ்சி கூத்தாடினார்கள் அப்படின்னு சொல்றாரு.
சொல்றாரு,
அப்படி கெஞ்சி கூத்தாடி வர்றவன்ட்டு நம்ம அநியாயமா எதையும் கேட்க வேண்டியதில்லை. சரி, போய் தொலைது, இனிமே உன்னை அடிச்சு எனக்கு என்னப்பா சந்தோஷம் இருக்கு. அந்த பகல்காம் காரணமானவங்களாம் எங்க இருக்காங்க எங்கிட்ட சொல்லிடு. அதுக்கப்புறம் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்லேருந்து இன்னைக்கு வெளியில போ. ஏன்னா இதை நம்ம ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருக்கோம்ல.
கேட்டுட்டு
இன்னைக்கு அவங்க கெஞ்சி கூத்தாடுறாங்கன்னா அப்ப செய்ய வேண்டியது தானே, ஏன் செய்யல?
திரும்ப திரும்ப இந்த கேள்வி வருதுல்ல, போரை எதுக்கு நிப்பாட்டினீங்க?
வருது வருது அந்த கேள்விகள் வரத்தான் செய்யுது.
சரி, 1971 வாரா இருக்கட்டும், 1965 யுத்தமா இருக்கட்டும், அந்நியாரம் எதற்கு ஆல் பார்ட்டி மீட்டிங் எத்தனை தரம் பிரதமர் கூட்டினாரு? இவங்க எத்தனை ஆல் பார்ட்டி மீட்டிங் கூட்டினாங்க? கூட்டியிருக்காங்க. ஒரு மீட்டிங் இன் my opinion ஒண்ணுன்னு நினைக்கிறேன். எதை சொன்னீங்க? எந்த விவரத்தை சொன்னீங்க? இந்த கேள்வியெல்லாம் வரும்ல. ஒரு யுத்தம்னு சொல்லி வரும்போது அது தேசத்திற்கான யுத்தம்ங்க. தேசத்தின் மேல் நடத்தப்படுகின்ற கொடுமையை நாம் அதை எதிர்த்து நிற்கின்றோம்னா, தேசமே ஒன்றெழுந்து நிற்கணும்னா, அப்ப அந்நியாரம் வந்து லோக்கல் Politics வந்து பெருசு கிடையாது. You will to take everybody into the loop அப்படின்னு ஆங்கிலம் சொல்லுவாங்க.
அப்போது இருந்த எதிர்கட்சிகள் வந்து தேசபக்தியோட இருந்தன சார். இப்போ காங்கிரஸ் கட்சி பாகிஸ்தானை நம்பி இருக்குது, பாகிஸ்தானை வச்சு அரசியல் செய்யறதுக்கு தயாராக இருக்குது.
ஆமா,
இந்திய ராணுவத்தின் மீது நம்பிக்கை இல்லாம இருக்குது, இந்திய பிரதமர் மேல நம்பிக்கை இல்லாம இருக்குது, பாதுகாப்பு அமைச்சர் மேல நம்பிக்கை இல்லாம இருக்குது.
நான் 3 உதாரணம். சரி, ஆமா, இது ரொம்ப நாளா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம யாரு தேச விரோதின்னு இப்ப கரெக்டா வந்து சொல்லுவோம். சோஃபியா குரேஷி 3வது தலைமுறை ராணுவ குடும்பம். இந்த நாட்டுக்காக இராணுவத்தில் இருக்கிற 3வது தலைமுறை அவங்க. அவங்கள பார்த்து ஒரு இதுல அமைச்சரா இருக்க, பாரதிய BJP சேர்ந்த அமைச்சரா இருக்க ஒருத்தர் வந்து இந்த டெரரிஸ்டை வந்து அவங்க சிஸ்டரை வச்சே அடிச்சோம் பாத்தீங்களான்னு சொன்னார்ல, கீழ்த்தரமா பேசினார்ல, அவர் ஒரு தேச விரோதி. இந்த நாட்டின் ராணுவ அதிகாரி அவ்வளவு கேவலமா பேசின அவர் ஒரு தேச விரோதி. அந்த தேச விரோதியை கண்டிக்காமல் மௌனம் காப்பவர்கள் தேச விரோதத்துக்கு துணை போகிறவர்கள். இதுதான் உண்மை. யாரு தேச விரோதின்னு இப்ப மக்களுக்கு தெரியணும். வெளியுறவுத்துறை செயலர்
அமைச்சரவையிலிருந்து கூட நீக்க முடியலையா? அமைச்சரவையிலிருந்து கூட நீக்க
ஒண்ணுமே செய்யல. ஆமாங்க, இன்னொன்னு கேட்கிறேன், வரிசையா கேட்கிறேன். பஹல்காம்ல வந்து உயிரிழந்த சுட்டுக் கொல்லப்பட்ட ராணுவ அதிகாரியுடைய மனைவி அவங்க சொன்னாங்க, இது வந்து இந்தியாவுக்கும் பயங்கரவாதிகளுக்கும் இடையிலான யுத்தம், இதை இந்து முஸ்லிம் யுத்தம் தயவு செய்து சொல்லாதீங்கன்னு சொன்னதுக்கு கணவனை இழந்த அந்த பெண்மணியை பத்தி எவ்வளவு கீழ்த்தரமா ட்ரால் போட்டான், எவன் எவன்லாம் போட்டானோ அவன் அத்தனை பேரும் தேச விரோதி. அந்த தேச விரோதத்தை கண்டிக்காதவங்க அத்தனை பேரும் தேச விரோதத்துக்கு துணை போனவங்க. இந்த நாட்டுடைய வெளியுறவுத்துறை செயலர் அரசின் கட்டளைப்படி மக்களுக்கு அறிவித்தார் போர் நிறுத்தம் ஏற்பட்டு விட்டதுன்னு. அவர் போர் நிறுத்தம் செய்யல, அவருக்கு அந்த அதிகாரம் கிடையாது. செய்யக்கூடியது அமைச்சரவை தான், பிரதம மந்திரி தான். ஆனா அவரை பற்றியும் அவருடைய மகளை பற்றியும் குடும்பத்தை பற்றியும் மிக கீழ்த்தரமாக ட்ரால் போட்ட அத்தனை பேரும் தேச விரோதி. அதை கண்டிக்காமல் இருந்த அத்தனை பேரும் தேச விரோதத்துக்கு துணை போறவங்க. இப்ப தெரிஞ்சுக்கணும் BJP க்கு யார் தேச விரோதி, அவ்வளவுதான்.
உச்ச நீதிமன்றம் அந்த மத்திய பிரதேச அமைச்சர் மேல கடுமையான வார்த்தைகளை சொல்லி கண்டிச்சாலும் கூட இன்னும் அமைச்சரவையிலிருந்து அவரை எடுக்கிறதுக்கு கூட பாஜக தலைமை தயாராக இல்லை அப்படிங்கிறது என்ன சார் காட்டுது? அது
அவங்க ஆசீர்வாதம் பேசினாரும் நமக்கு சந்தேகம் வருது.
இங்க இங்க ஒரு இங்க ஒரு உயர்நீதிமன்ற கண்டனம் வந்துடுச்சுன்னா பொன்முடியை இன்னும் அமைச்சரா வச்சிருக்கீங்களே அப்படின்னு ஏராளமான குரல் கேக்குது.
செந்தில் பாலாஜியை இன்னும் அமைச்சரா வச்சிருக்கிறீங்களேன்னு இங்க ஏராளமான குரல் கேக்குது. அங்க உச்சநீதிமன்றம் எவ்வளவு கண்டிச்சாலும் உச்சநீதிமன்றத்தை பற்றி அவதூறுகள் சொல்றதுக்கு ஆட்கள் தயாராக இருக்காங்களே தவிர அமைச்சர்களை பதவி நீக்கம் செய்யுங்கள்னு கேட்கறதுக்கு அங்க யாரும் தயாரா இருக்க மாட்டேங்கிறாங்களே.
என்னத்தை பேச முடியும்? இப்படி நடந்துக்கிட்டவங்களை வந்து என்ன பேச முடியும்? ஏதாவது வாயை திறந்து சொன்னா ராகுல் காந்தியை தேச விரோதிம்பாங்க. இது இன்னொன்று என்னன்னா, இப்ப இது வந்து நான் சொன்னேன்ல, நமக்கு வந்து air to air missile attack பண்ணக்கூடிய பிளேன் இல்லைன்னா அது நம்முடைய விமான படையுடைய தப்பு இல்லை. அந்த மாதிரியான விமானத்தை வாங்காத இந்த அமைச்சரவையுடைய தப்பு, அரசியல்வாதிகளுடைய தப்பு.
தப்பு இல்லை.
இதை சொல்ல போனா நம்ம இராணுவத்தையே குறை சொல்றாங்க, இவங்க தேச விரோதிகள்னு சொல்லி பேச்ச திசை திருப்புவாங்க. இப்ப இதுல வந்து கொஞ்சம் இதை பார்ப்போங்க.
அதுதான்.
நேரு என்ன இதை சொல்ற, நேரு என்னத்தை கிழிச்சாரு, இந்திரா காந்தி என்னத்தை கிழிச்சாங்க, மன்மோகன் சிங் என்னத்தை பண்ணார்லாம் கேட்கும்போது நான் சில சரித்திர சம்பவங்களை நினைவு கூர்றதுக்கு ஆசைப்படுறேன். கோவா லிபரேஷனை நம்ம இராணுவம் பண்ணுச்சு. போர்த்துகீசியர்களிருந்து அது ஒரு இராணுவ நடவடிக்கை பண்ணோம் பண்டிட் நேரு காலத்துல. ஹைதராபாத்தை போலீஸ் ஆக்ஷன் சொன்னோம்.
சார், அது பட்டேல் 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 காலத்துல அப்படின்னு சொல்லணுமா, நேரு காலத்துலன்னு சொல்லணுமா சார்?
உண்மையில ராணுவம் தான். அப்ப இன்னைக்கு நடக்கிறதுக்கெல்லாம் அமித்ஷாவுக்கு ஏன் பெருமை கொடுக்காம இவருக்கு கொடுக்குறீங்க, நரேந்திர Modi க்கு? இங்க ஒண்ணு அங்க ஒண்ணுன்னு சொல்லி பேச முடியாதுல்ல.
பேச முடியாது.
சரி, அடுத்து வந்து போலீஸ் ஆக்ஷன் அது நடந்துச்சு. 1965ல பட்டேல் இல்லை, ஜெய் ஜவான் ஜெய் கிசான்னு சொன்ன ஒரு 4.5 அடி மனிதர் இருந்தார் பிரதம மந்திரியா.
ஆமா ஆமா.
அவர் காலத்துல வந்து 1960 மேற்கத்திய பத்திரிகைகள் ஒத்துக்கிட்டாங்க, இது இந்தியாவிற்கு சாதகமான சூழ்நிலையாகத்தான் போர் முடிந்தது. ஆனா முற்ற முழுக்க வெற்றி பெற்று விட்டோம்னு முற்ற முழுக்க India வந்து ஆதாரத்தை கொடுக்கக்கூடிய நிலைமை அந்நியாரமும் இல்லை. ஆனால் India தான் வென்றது அப்படிங்கிற அவங்களுக்கும் சந்தேகம் இல்லை.
அந்த முழு வெற்றியை கிளைம் பண்றாங்கல்ல சார், அது முழு வெற்றிங்கிறது என்ன, எப்போ?
இல்ல, அதுதான் நான் கேட்கிறேன்.
71 71 சொல்லலாமா?
1971ல 90,000 பாகிஸ்தானிய சோல்ஜர்ஸை வந்து நம்ம வந்து அரெஸ்ட் பண்ணி காவலில் கொண்டு வந்து வச்சோமே, அதை விட பெரிய வெற்றி என்ன வெற்றி இருக்கு?
71.
இவங்க அது மாதிரி எதை சாதிச்சாங்க? மன்மோகன் சிங் காலத்துல வந்து தீவிரவாதிகள் வந்ததுக்கு அவர் மன்னிப்பு கேட்டார், இந்த நாட்டின் பிரதம மந்திரி, என்னுடைய ஆட்சியில் இது நடந்ததுன்னு. ஆனா மன்னிப்பு கேட்கிற அதே சமயம் தீவிரவாதிகள்ல சில பேர் வந்தவங்கள ஒரே ஒருத்தனை தவிர மற்றவங்களாம் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அந்த கசாபுன்னு நினைக்கிற அந்த ஒரு பையன், அவன் பாகிஸ்தானியன், அவன் பாகிஸ்தானியன் என்று உலகுக்கே நாம் பிரமாணம் செய்ய முடிந்தது.
கசாப் அறிவிச்சு. ஆமா,
ஏன்னா அவங்க அம்மாவுக்கு வந்து தாய்ப்பாசம் பொருட்களை வந்து பாக்குறதுக்கு வந்துட்டாங்க, பையனை பாக்குறதுக்கு.
பாக்குறது.
பாகிஸ்தானியர் ஒன்றும் செய்ய முடியல. இப்போ யார் 3 பேரும் 4 பேரும் வந்து சுட்டு கொன்னாங்கன்னு இன்னைக்கு வரைக்கும் நமக்கு தெரியல. இதுதான் உண்மை. இவங்க தான் சொல்றாங்க நாங்க அதை சாதிச்சு, எதை சாதிச்சாங்கன்னு இவங்க தான் சொல்லணும்.
நேற்று
மக்களுடைய
பிரியங்கா காந்தி பேசும்போது அந்த விஷயத்தை ஹைலைட் பண்றாங்க. இங்க வந்து சிவராஜ் பாட்டீல நாங்க உடனடியாக ராஜினாமா செய்ய சொன்னாங்க காங்கிரஸ்ல. உள்துறை அமைச்சராக பொறுப்பேற்று அவர் ராஜினாமா செய்தாரு. இங்க ஏன் அமித்ஷா ராஜினாமா செய்யவில்லை அப்படின்னு பிரியங்கா காந்தி பேசுறாங்க.
அது மட்டும் இல்லைங்க, காஷ்மீர் வந்து சொர்க்க பூமி ஆயிருச்சு, டோட்டல் செக்யூரிட்டி. அங்க வந்து இது இப்போ வந்து கவர்னருடைய நேரடி ஆட்சி, அது ஒரு யூனியன் டெரிட்டரி. எல்லாம் இது 370 ரிமூவ் பண்ண உடனே காஷ்மீர் சரியா போச்சு, வாங்க நீங்கன்னு சொல்லி வாங்க வாங்க வாங்கன்னு சொன்னது யாரு? டூரிஸ்டா? அந்த டூரிஸ்டுகளுக்கு வந்து 3 லட்சம் ஜவான் இருக்கிற இடத்துல ஒரு 4 பேர் அங்க நிப்பாட்டி வச்சிருந்தா இப்ப ரொம்ப சர்வசாதாரணவங்க. இவங்க பிரைம் மினிஸ்டர் வரும்போது செக்யூரிட்டி அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து நாங்க எல்லாருமே பார்க்கணும். ஃபண்டமெண்டல் ரெஸ்பான்சிபிலிட்டி போலீஸுக்கு இருக்கு. ஆனா அதுக்கு மேல சூப்பர்விஷன் ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து மேஜிஸ்ட்ரேட்டுக்கு இருக்கு. அப்போ எங்கிட்ட வந்து ஒருத்தரை பத்தி இதுல மிஸ்ஸஸ் காந்தி வந்து Farakka super thermal power plant, அது NTPC கீழே வந்து வருது, அது இது இனாகிரேட் பண்றதுக்காக வந்தாங்க மிஸ்ஸஸ் காந்தி. வந்தபோது என்கிட்ட எஸ்பி வந்து பாலா கொஞ்சம் தனியாக வரீங்களா அப்படின்னாரு. அவங்க வர்றதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி. உடனே நான் வந்து மிஸ்டர் ஓரான்னு சொல்லி பின்னாடி டிஜிபியாக இருந்தார். என்ன மிஸ்டர் ஓரா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஒருத்தர் என்கிட்ட காமிச்சு, இவர் வந்து இடுப்பில் துப்பாக்கி சரி வச்சிருப்பாரு, யாராவது ஒருத்தங்க கண்டுபிடிச்சி கத்துனாங்கன்னா நீங்கள் அஜிடேட் ஆயிடாதீங்க, இவர் நம்முடைய ஸ்பெஷல் பிரான்ச், மக்களோட மக்களாக கலந்து பார்க்க வேண்டிய தேவைக்காக. இதெல்லாம் நான் நார்மலாக போலீஸ் வந்து சொல்ல மாட்டாங்க. நான் ஒரு மேஜிஸ்ட்ரேட் இருந்ததுனால என்கிட்ட சொன்னாங்க. அதனால நீங்கள் வந்து அந்நேரம் ஜனங்கள்கிட்ட வந்து நான் சொன்னேன், இப்போ ஜனங்கள்கிட்ட நான் என்ன செய்யணும் அப்படின்னு. அவங்க ஏன்னா பெங்காலி அஜிடேட் ஆகிட்டோன்னா அடிச்சு கொண்டுருவாங்களே, நான் என்ன செய்யணும் அப்படின்னு. உடனே நீ அதுக்காகத்தான் உங்ககிட்ட சொல்கிறேன், அப்படி வந்ததுன்னா உடனடியாக அந்த ஸ்பாட்டுக்கு, இது பொதுக்கூட்டத்துக்கு நடுவில் எந்த ஒரு ஸ்பாட்டும் 2 நிமிஷத்துல நம்ம போயிடலாமே, நீங்கள் போய் 2 கான்ஸ்டபிளை கூட்டு போய் you are under அரெஸ்ட்னு அவர்கிட்ட சொல்லி அந்த இடத்துல இருந்து அவரை கூட்டு வந்துருங்க. ஆனால் இவர் அவ்வளவு லேசாக வந்து துப்பாக்கியை வெளியில காமிக்க மாட்டார்.
காமிக்க மாட்டார்.
காமிக்க வேண்டிய தேவை இருந்தால் காமிப்பார். இப்போ நான் சொல்றது, இந்த டூரிஸ்ட்லாம் போனாங்கல்ல, அவங்க கூட 2 ஜவான்ஸை வந்து இது மாதிரி டூரிஸ்ட் மாதிரி அனுப்பிச்சிருக்கலாமே, ஏன் செய்யல? இதுக்கெல்லாம் யார் பதில் சொல்றது?
அது இவ்வளவு லேப்சஸ் இருந்ததுங்கிறது இந்த மாதிரி பேசும்போது அவங்க எல்லாரும் முன்வைக்கும் போது தான் தெரியுது. மீடியா ரிப்போர்ட்ஸ்ல இந்த அளவுக்கு முதல்ல எல்லாம் வரல, அதுக்கப்புறம் மெதுவா தான் அந்த மாதிரி செய்திகள் வருது. அதுக்கான பதில் நேற்று முழுமையாக கிடைக்கல அப்படிங்கிறது தான்.
ஆனா பிரதமர் நல்ல டெலிவரி, ஏற்ற இறக்கத்தோட.
கனிமொழி
சிவாஜி கணேசன்லாம் இந்த அளவுக்கு ஏற்ற இறக்கத்தோடு பேசினதில்லை. He is a very effective public speaker, prime minister. இவ்வளவு ஏற்ற இறக்கத்தோட பேசுகிற பப்ளிக் ஸ்பீக்கர் அருமையாக கொடுக்குற பிரதம மந்திரி கேட்ட கேள்விகளுக்கு நேரடியான பதில் சொல்லியிருந்தாருன்னா நல்லா இருந்திருக்கும். அது வரலங்கிறது தான் வருது.
ராகுல் காந்தி பேசும்போது சொல்ற இன்னொரு விஷயமும் எனக்கு முழுமையாக புரியல சார். நாங்க போரை தீவிரப்படுத்த விரும்பவில்லை, ராணுவ இலக்குகள் குறிவைக்கப்படவும் இல்லை, மற்ற இலக்குகளை மட்டுமே தான் குறி வச்சிருக்கிறோம் அப்படின்னு நீங்களே சொன்னதாக சொல்றீங்களே. நீங்க பாகிஸ்தானுக்குள்ள தாக்குதல் நடத்துறதுக்கும் உத்தரவிடுறீங்க, அங்க என்ன பண்ண எங்க தாக்க போறோம்னு சொல்றீங்கன்னா அதுக்கு என்ன பொருள்? நம்ம விமானம் அப்ப சுட்டு வீழ்த்துறதுக்கு போனா நம்ம விமானத்தை அவங்க தாக்குறதுக்கு நீங்களே வந்து தகவல் சொன்ன மாதிரி ஆகவில்லையான்னு கேக்குறாங்க. இது ஒரு பக்கம் பார்த்தா ஒரு வேற மாதிரி தெரியுது, இன்னொரு பக்கம் பார்த்தா அந்த சார்ஜ் வந்து அப்படியெல்லாம் நடந்திருக்குமா அப்படிங்கிற கேள்வியை கொடுக்குது. ஆனா அவங்க தான் சொல்றாங்க டிஜிஎம்ஓட நாங்க பேசணும்னு அரசு தரப்புல தான் சொல்றாங்க.
இல்ல, ஜெய்சங்கர் சொன்னார். ஆமா.
அது என்ன சார் அர்த்தம்?
அவங்க
அதுல என்ன நாகரீகம் இருக்கா, மரபு இருக்கா?
இல்ல, அவங்களுக்கு பிரச்சனை என்னன்னா, நம்ம வந்து பெரிய யுத்தத்தை நம்ம விரும்பல. நம்ம வந்து இந்த அரசு அந்நேரம் என்ன சொன்னாங்க, அதே சமயம் அது அரசுக்கு மிகப்பெரிய அளவுல எதிர்ப்பு வர ஆரம்பிச்சிருச்சு.
விரும்பல.
இப்படி நம்ம ஆட்களை சுட்டுக் கொண்டிருக்காங்க, என்ன கையாலாகதனமா இருந்துகிட்டு ஏதாவது செய்ய வேண்டிய கட்டாயத்துல இருந்தாங்க. இப்ப சொல்றாங்கல்ல, பகல்காமில் நாங்க பார்த்தோம், அந்த அட்டாக் துல்லியமா வந்து அட்டாக் பண்ணிட்டோம்னு. இது நேத்தான் தெரிஞ்சதா? இதுக்கு முன்னாடியே வந்து அதே மாதிரி நம்ம ஜவான்ஸை சுட்டுக் கொண்ட போது ஏன் போல? அப்ப இன்னைக்கு வந்து ஏதாவது செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்குன்னா செய்யவும் செய்யணும், அதே சமயம் நம்ம வந்து இது பண்ணிடவும் கூடாது, ஒரு பெரிய எஸ்கலேஷன் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்ககிட்ட சொன்னாங்களா? நமக்கு தெரியாது.
சரியா.
ஒரு இது அவங்ககிட்ட சொல்றதுல வந்து ஒரு அரசியல் யுக்தி, போர் யுக்தி வந்து என்னன்னா, நாங்க ஆமா நான் இல்ல நாங்க உங்களுடைய எந்த இடத்தையும் தாக்க போறதில்ல, உங்க மேல யுத்தம் தொடுக்க போறதில்ல, எங்க இடத்துல வந்து அட்டூழியம் பண்ணாங்களே அந்த இடங்களை அந்த கேம்பை மட்டும்தான் அழிக்க போறோம் அப்படின்னு முதல்ல நம்ம சொன்னதுக்கு அப்புறம் அவங்க வந்து நம்ம மேல தாக்குதல் நடத்துனாங்கன்னா it is on record that we did not intend to escalate அப்படிங்கிறத சொல்றதுக்கு ராஜதந்திரமான ஒரு யுக்தியா இருக்கலாம்.
பப்ளிக்
இவங்களுடைய பிரச்சனை என்னன்னா, ஒரு தரம் துல்லிய அட்டாக்னு சொல்றாங்க, துல்லிய தாக்குதல்ங்கிறாங்க. துல்லிய தாக்குதல் யாருக்கும் சொல்லாம தாக்குறது தான் துல்லிய தாக்குதல். இன்னொரு தரம் நாங்க வந்து பாகிஸ்தான் சொல்லிட்டு போனோங்கிறாங்க. கன்சிஸ்டன்சி இல்லை.
கன்சிஸ்டன்சி இல்ல. சோ அரசு தரப்புல ஆனா நடந்தது ஒண்ணுதானே சார் இருக்கணும். நினைச்சு நினைச்சு யாரையானாலும் பேச முடியாது இல்ல இந்த மாதிரி விஷயங்களை.
இதான் எல்லாரும் பேசுறாங்களே, அவங்கவுங்க பேசுறாங்க, வேற வேற மாதிரி பேசுறாங்க. நம்முடைய உயர் ராணுவ அதிகாரி ஒருத்தர் சிங்கப்பூர்ல உள்ள அந்த ராணுவ கூட்டமைப்புகளுடைய மீட்டிங்ல பேசும்போது சொன்னாரு, ஆமா எங்களுடைய பிளேன் வந்து இழக்கப்பட்டது.
ஆமா.
அவர் நல்லா கரெக்டா சொன்னார். ஒரு போர்னு வந்தா சில இழப்புகள் இருக்கத்தான் செய்யும். எங்களுடைய விமானம் வந்து நாங்கள் இழந்தோங்கிறது உண்மைதான். இதை இப்ப மன்மோகன் சிங்கா இருந்தா என்ன சொல்லியிருப்பாரு? இதே தான் சொல்லியிருப்பாரு. போர்னு வரும்போது எல்லாமே நம்ம தான் வென்றோம்னு சொல்லியிருக்க முடியாது, சில இழப்புகள் இருக்கும். அப்படிப்பட்ட இழப்புகள் இருந்தது. முடிவா நம்ம என்ன சாதிச்சோம்னு பாருங்க அப்படின்னு ஓப்பனா சொல்லியிருப்பாரு.
அதாவது சாலை இளந்திரையன், சாலினி இளந்திரையன் இணையர்கள் வந்து ஒரு முறை திருநெல்வேலியில ஒரு அரைக்கூட்டம் ஒண்ணு பேசினாங்க. அப்போ அவங்க அந்த கூட்டம் கேட்கும் போது எனக்கு அவங்க சொன்னது ஒண்ணு நினைவுக்கு அப்படியே இருக்கு. அதாவது பஞ்ச் டைலாக் மாதிரி அவங்க சொன்ன மேற்கோள் அது சொன்னாங்க. சேதாரம் இல்லாமல் நகை செய்ய முடியாது, சிலரேனும் மாளாமல் பகை வெல்ல முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அது இப்ப நீங்க சொல்லும் போது எனக்கு அது நினைவுக்கு வருது.
ஆமா, உண்மைதான். சரியா சொன்னாங்க.
பகை சிலராவது இங்கேயும் நமக்கு இழப்பு இருக்கும். அப்படி இழப்பே இல்லாம, அதாவது அயன் பண்ணின சட்டையில சிறிது கூட கசங்காம சினிமா ஷூட்டிங்ல வேணா சண்டை போட்டு பகைவர்களை வெல்ல முடியும். நிஜத்துல அந்த மாதிரி சாத்தியங்கள் ரொம்ப குறைவு. நம்ம பக்கத்துலயும் இழப்பு இருக்கலாம், இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, கண்டிப்பா இருக்கு.
கண்டிப்பா இருக்கு. அதை நினைச்சு கலங்க வேண்டியதில்லை. இன்னும் சொல்லப்போனா நிச்சயமாக இழப்புகள் இருக்கும்னு தெரிஞ்சுதான் போறாங்க.
போறாங்க.
பல சமயங்கள்ல நம்ம இவங்க வந்து இந்த பாகிஸ்தான் சோல்ஜர் 1971ல அவங்கள கேப்சர் பண்ணும்போது அவங்க என்ன சொன்னாங்க? உங்களுடைய இந்திய இராணுவத்துடைய அதிகாரிகளை எங்களிடம் கொடுங்கள், உலகத்தையே வென்று காட்டுவோம். ஏன்னா பாகிஸ்தானுடைய இராணுவ அதிகாரிகள் என்னன்னா they were in total comfortable position. ஆனா நம்முடைய அதிகாரிகள் வந்து லீட் பை எக்ஸாம்பிள் அப்படிங்கிற நினைவுல வச்சு 7 பேர் போனாங்கன்னா அட்டாக்ல இருந்து மேஜர் அட்டாக் லீட் பண்ண மேஜர் பல சமயங்களில் முன்னாடி போய் நின்னாரு. அந்த தைரியம் அந்த துணிச்சலும் நம்முடைய ராணுவ அதிகாரிகளுக்கு உண்டு. அப்படி போகும்போது அந்த ராணுவ மேஜருக்கு தெரியும் நாம சாகலாம். அமரன்ல அதை தான் காமிச்சாங்க. அது உண்மை, அது ஒரு உண்மை கதை. அது மாதிரி எத்தனையோ கதைகள் இருக்கு, எத்தனையோ உண்மை கதைகள் இருக்கு நம்ம ராணுவத்தை பத்தி.
இது இந்திரா காந்தியின் துணிச்சல் Modi க்கு இல்லையா அப்படின்னு மானேக்ஷாவுக்கு அவங்க கொடுத்திருக்கக்கூடிய செயல்பாட்டு சுதந்திரம் அப்படிங்கிற விஷயத்தை ராகுல் காந்தி சுட்டி காட்டுறாரு. இந்த மாதிரி போர்ல ரெண்டு விஷயம், ஒன்னு பொலிட்டிக்கல் வில்லு, இன்னொன்னு செயல்பாட்டு சுதந்திரம். அரசியல் உறுதி, அரசியல் விருப்பம் உறுதி, இன்னொன்னு செயல்பாட்டு சுதந்திரம்னு ரெண்டு விஷயத்தை மையமாக வச்சு அவர் பேசுறாரு. இங்க ஒரு மீட்டிங் போட்டு என்ன தேவையோ அதை செய்யுங்கள்னு ராணுவத்திற்கு நாங்கள் செயல்பாட்டு சுதந்திரத்தை கொடுத்துட்டதாக பிரதமர் சொன்னது நினைவுக்கு வருது சார்.
செயல்பாட்டு சுதந்திரம் கொடுத்துருந்தாங்கன்னா போர் நிறுத்த சுதந்திரம் யாரு, போர் நிறுத்த முடிவு யார் எடுத்தாங்க? அந்த போர் நிறுத்த முடிவு ஏற்படும் போது இராணுவத்தை கலந்து ஆலோசிச்சாங்களா? இந்த நேரத்தில் நிறுத்தணும்னு அவங்க சொன்னாங்களா? இப்படி சொன்னாங்கன்னா இந்த கேள்வியெல்லாம் வரும்.
ஓ,
அந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும். இதே இது அவங்க வந்து இராணுவம் நம்முடைய தற்காப்புக்காக, எதிரிகளிடமிருந்து நம்மை காப்பதற்காக இருக்கிறது, போரை பற்றிய முடிவுகள் எடுக்க வேண்டிய கடமை அரசுக்குத்தான் இருக்கிறதுன்னு சொல்லிட்டாங்கன்னு வைங்க, நம்ம கேள்வி கேட்க மாட்டோம். They've taken a decision. உலகத்துல எல்லாம் அப்படித்தான், எங்கேயுமே ராணுவம் முடிவு எடுக்கிறது, பாகிஸ்தான்ல மட்டும்தான் ராணுவம் முடிவு எடுக்குதுன்னு நினைக்கிறேன். மற்றபடி உலகத்துல எங்கேயுமே ராணுவம் முடிவு.
நிர்வாகத்துக்கு கட்டுப்பட்டதுதான் ராணுவம் அப்படிங்கிறது ராணுவமா?
கட்டுப்பட்டது.
அதுவே இப்ப அந்த உண்மையவே ஜனநாயக அமைப்புல அதுதான் உண்மைங்கிறதையே பலர் ஏற்க மறுக்கிறாங்களே.
ஆமா. இங்கிலாந்துல வந்து ஒரு பாபின்னு சொல்லுவாங்க அந்த கான்ஸ்டபிள. ஒரு அசிஸ்டன்ட் புரொஃபசர் இன் இங்கிலீஷ். அவங்க வந்து நாங்க வந்து ஒரு இதுக்கு போயிருந்தபோது பயணத்திட்டமா வந்து சுற்றுலா பயணமா வந்து அந்த இன்னொரு பேலஸ் ஒன்று இருக்கு, அவங்களுக்கு பேர் மறந்துட்டேன். அந்த பேலஸ் வந்து ராணி India இங்கிலாந்து அரச குடும்பம் போய் தங்குற பேலஸ், அரண்மனை. அதுக்கு நாங்க போயிருந்தபோது நான் வந்து கேட்டேன் அவங்ககிட்ட, உங்க நாட்டுல வந்து அவங்க ஒரு வெறும் அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் இன் ஹிஸ்டரி. அப்போ அவங்ககிட்ட வந்து கேட்டேன், உங்க பாபியை பத்தி இவ்வளவு பிரமாதமா நாங்க கேள்விப்படுறோம். அந்த கான்ஸ்டபிளா பாபின்னு சொல்லுவாங்க அங்க இங்கிலாந்துல. ஆனா அவங்கள அதிகமா பார்க்க முடியறது இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்ன பதில் வந்து, ஒரு ஜனநாயகம் நிலவுகின்ற ஒரு நாட்டில் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் உடைய பிரசன்ஸ் வந்து வெளிப்படையா இருக்கக்கூடாது. அவங்களுடைய ஜனநாயக கோட்பாடு அதுதான். ஜனநாயக கோட்பாடா இருக்கணும்.
அவங்களுடைய வீர தீரம் செயல்களையும் பற்றி ரொம்ப பெருசாக பேசக்கூடாதுன்னு பொருளா சார் அது?
பேச வேண்டிய இடத்துல பேசணும், பேச வேண்டிய நேரத்துல பேசணும்.
பேச வேண்டிய நேரத்துல பேசணும் சார். மற்றபடி அவங்க நிர்வாகம் தான் அங்கெங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் நிறைந்திருக்கணும்.
ஆமா, நிர்வாகம் இல்லை. நானும் வந்து தேவையான நேரத்துல அவங்களுடைய பிரசன்ஸும் ஃபுல்லா இருக்கணும். இப்போ எங்களுக்கு இதுல வந்து எலெக்ஷன் சமயத்துல வந்து பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் வந்து பிஎஸ்எஃப் வந்திருந்தாங்க, பிஎஸ்எஃப் சிஆர்பிஎஃப் வந்திருந்தாங்க. அப்போ பிஎஸ்எஃப் ஆஃபீஸர் வந்து he came and reported to me. என்கிட்ட நான் சப்டிவிஷனல் ஆஃபீஸராக இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு எஸ்பிட்ட இருந்து இன்ஃபர்மேஷன் வருது, சிஆர்பிஎஃப் இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு. நான் எஸ்பிட்ட சொன்னேன், அவங்கள திரும்பி அனுப்பிடுங்க, அவங்க யாரையுமே நான் பார்க்கல. இங்க என்ன வேலை பார்க்கணும்னு தெரியாம ஒருத்தங்க ஒரு கூட்டம் இங்கே வந்து நின்றுச்சுன்னா அந்த கூட்டம் எனக்கு தேவையில்லை. ஏ என்னப்பா என்ன பண்ணாரு? I don't know, I don't know that they have come. அடுத்த அரை மணி நேரத்தில் சிஆர்பிஎஃப் ஆஃபீஸ் வந்து ஓடி வந்தார். இல்லை சார், அது சார், இது சார். நான் சொன்னேன், இந்த பாருங்க, இது ஒரு சிவிலியன் நடத்துகிற எலெக்ஷன். இந்த எலெக்ஷன்ல எங்க நீங்க போகணும், என்ன செய்யணும்னு சொல்ல வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கு. அதை நீங்களும் உணர்ந்துக்கிட்டீங்கன்னா இங்க வேலை பாருங்க. இல்லைன்னா இந்த பிஎஸ்எஃப் வச்சு என்னுடைய போலீஸ் ஃபோர்ஸை வச்சு நான் எலெக்ஷன் நடத்திக்குவேன். அதுக்கப்புறம் வேலை பார்த்தாங்க. இதுதான் சிவிலியன் கண்ட்ரோல்ல தான் ஆர்மி இருக்கணுங்கிறது தான் ஜனநாயகம்.
இதுல நீங்க சொல்லும் போது ஒரு விஷயம் ரொம்ப தெளிவாக தெரியுது. அந்த ஆபீசர் வந்து தனக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை, மாநிலத்துக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை ஆபீசர்ஸ் அசர்டைன் பண்ணலன்னா, ஆபீசர்ஸ் உறுதி செய்யலன்னா, அதிகாரிகள் உறுதி செய்யலன்னா வர்றவனை குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறது தெரியுது.
ஆமா, பிரயோஜனமே கிடையாது. ஆமா, நிச்சயமா
அப்ப இங்க வந்து நிர்வாகத்தின் தலைமை வந்து உறுதியாக இந்த மாதிரி விஷயங்கள்ல மாநில உரிமைகளை பற்றி தெரிந்தால் மட்டும் போதாது, செயல்பட்டால் மட்டும் போதாது.
இருக்கணும்.
ஒவ்வொரு ஸ்பாட்ல இருக்கக்கூடிய அதிகாரிகளும் மாநில அதிகாரிகளும் உறுதியாக இருக்கணும், அரசியல் உறுதியோட இருக்கணும்.
கண்டிப்பா சார். இப்ப நீங்க சிஎம் வந்தபோது புதுசா ஒரு சிஎம் வந்தாருன்னா, நீங்க Tamilnadu ல பாருங்க, போட்டோ வரும் பத்திரிகைகளெல்லாம். The southern command chief went and called on the chief minister. மரியாதை நிமித்தமாக முதல்வரை சந்தித்தார். ஏன் மரியாதை நிமித்தம் முதல்வர் சந்திக்கணும்? டிஃபென்ஸ் வந்து முதல்வர் கையில இல்லையே, லா அண்ட் ஆர்டர் இவங்க கையில இருக்கு.
இல்ல.
நாளைக்கு லா அண்ட் ஆர்டருக்காக இவங்க வர்றதுன்னா அந்த லைசன் கரெக்டா இருக்கணும். அதனால இவங்க தான் வந்து பார்க்கணும். இதுல ராணுவ அதிகாரிகளுக்கு இதுல எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது. நம்முடைய ராணுவத்தில் ரொம்ப பெரிய விஷயம் என்னன்னா, they know that they are under a democratic government. They know they are under the civilian control. அதே சமயம் சிவிலியன் வந்து அங்கிட்டு போ இங்கிட்டு போன்னு கொஞ்சம் அவமரியாதை நடத்தினா அதை பொறுக்க மாட்டாங்க. See, we should give them respect where it is due. அவங்களுக்கு தெரியும் என்ன செய்யணும்னு சொல்லி. நம்ம கடமையை சொல்லிட்டோம்னா, இதை நீங்க செஞ்சிடணும்னா இம்மி பெசகாம அதை மட்டும் செய்வாங்க. நீங்க வந்து போகும்போது அந்த இது வந்து ஷூட்டிங்கிறது கடைசியா தான் இருக்கணும். அப்படி இருந்தாலுமே முழங்காலு கீழே தான் சுடணும்னா ஒரு ஆர்மி ஜவான் கூட துப்பாக்கியை வந்து நெஞ்ச தூக்கி தூக்க மாட்டார். They comply with the orders 100%. ஏன்னா ஆர்மியில உள்ள டிசிப்ளின், சிவில் அட்மினிஸ்ட்ரேஷன்ல சிவில் போலீஸ்ல ஒரு ப்ராப்ளம் என்னன்னா, அவங்க வந்து நம்முடைய அரசியல்வாதிகள், அதுக்கப்புறம் இவங்க இதை பத்தி போலீஸ் ஃபங்க்ஷன் என்னன்னு சரியா தெரியாதவங்க, இவங்க கூட எல்லாம் பழகும் போது டைல்யூஷன் ஓரளவுக்கு வந்துருது. Our army is not diluted. That's the strength of Indian army.
நீங்க வந்து டெபுடேஷன்ல வந்து ஏதேனும் தொழிலகங்களுக்கே அனுப்புனாலும் அனுப்புவாங்க போல இருக்கு. அன்அபிஷியல் டெபுடேஷன், அவங்க சார்பாக அவர்களுடைய ஆணைக்கு கட்டுப்பட்டு வேலை செய்யக்கூடியவர்களை கூட இங்க வந்து தயாரிக்க முடியுது, தயார் செய்ய முடியுது.
ஆமா ஆமா. இப்போ சிஐஎஸ்எஃப் வந்து it's a paramilitary force. CISF தான் நம்முடைய பப்ளிக் செக்டர் அத்தனையும் காவல் காத்தாங்க. பப்ளிக் செக்டர் நிறைய வித்தோன்னா அவங்களை என்ன பண்றதுன்னா வேலையை நீக்கம் செய்ய வேண்டாம்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்தாங்க. நம்முடைய விமான நிலையங்கள், நம்முடைய இது கப்பல் துறைமுகங்கள், இதெல்லாம் காவல் காக்கட்டும். They are trained for it. இப்போ அவங்க தான் காவல் காத்துட்டு இருக்காங்க. அப்படி வரும்போது they are under the civilian control. Railway protection force ரொம்ப பெரிய ஃபோர்ஸ் இதுல ரயில்வேல. அந்த ரயில்வே ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸோடைய ஐஜி வந்து he comes under DRM, divisional railway manager. Divisional railway manager தான் சீனியர் மோஸ்ட் ஆஃபீஸர். அதனால எல்லா இடத்துலையும் ஜனநாயக நெறிமுறைகள் மிகச் சரியாக வரையறுக்கப்பட்டன. அதுல சந்தேகமே கிடையாது. மறுபடியும் மகா மகா புண்ணியவாளன்னு சொல்லி அம்பேத்கரையும் ஜவஹர்லால் நேருவை தான் கையெடுத்து கும்பிடணும். அவங்கெல்லாம் இருந்து ஆக்கி வச்சது தான் இந்த அரசியலமைப்பு சட்டம்.
அதாவது நம்ம எவ்வளவு தூரம் அங்க அங்க இங்க அப்படின்னு எல்லா இடங்கள்லயும் பிச்சு சீரழிக்க முயற்சி செய்தாலும் அதையெல்லாம் தாண்டி அது உயிர்ப்பித்து நிக்குது, உயிர் பெற்று நிக்குது.
ஆமா.
அப்படித்தான் அதை பார்க்க வேண்டியது இருக்கு. டைனமிக் டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்றதுடைய இன்னொரு பொருள் இதுதான் போல இருக்கு.
அதனாலதான் பாரதி மேல எனக்கு மரியாதைங்க. அரசியலமைப்பு சட்டம் வருவதற்கு முன்னால் 1930களுக்கு முன்னால் இறந்த அந்த மா கவிஞன் என்ன எழுதினாரு? நாம் இருக்கும் நாடு நமது என்பதறிந்தோம், இது நமக்கே உரிமையாம் என்பதறிந்தோம். That is the spirit of Indian constitution. அது அன்னைக்கு சொன்னார்.
ரொம்ப நன்றி சார். இன்னைக்கு இதோட நிறுத்திக்கலாம் சார். நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம். ரொம்ப நன்றி.
கண்டிப்பா.
வணக்கம் சார்.
வணக்கம், வணக்கம்.